அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரியவர்களே, வறுமையிலிருந்து விடுபடுவதற்கு, உணவு விஸ்தீரணம் கிடைப்பதற்கு, செல்வம் கிடைப்பதற்கு சூரத்துல் வாக்கியாவை ஓதினால் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்துல்லா பின் மசூர் அலி அல்லாஹ் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அதே சமயத்திலே அண்ணனம் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் அவரிடத்திலே நோய் விசாரிக்க செல்கின்றார்கள். சென்று அவர்கள் கேட்கின்றார்கள், மா தஷ்தஹி, என்னது ஆசைப்படுகிறீர்கள் என்று போட்டு, நான் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அதே போல் நான் உங்களுக்கு ஏதாவது தர வாங்குகிறதுக்கு தர தேவையில்லை என்று சொன்னார்கள். ஏனென்று கேட்டதற்கு, உங்களோட பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்குமே என்று கேட்டார்கள். பொம்பளை பிள்ளைகளுக்கு பய பஞ்சம் மந்திரம் என்று நீங்கள் பயப்படுகின்றீர்களா? தேவையில்லை. நான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு இரவும் சூரத்துல் வாக்கியாவை நீங்கள் ஓத வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நான் கேட்டிருக்கிறேன், மன் கரஅ சூரத்துல் வாக்கியா குல்ல லைலத்தின் லம் துசிபு ஃபாகத்துன் அபதன். எவரொருவர் சூரத்துல் வாக்கியாவை ஒவ்வொரு இரவும் ஓதி வருவாரேயானால் அவருக்கு எந்த வறுமையும் வரமாட்டாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதை நான் கேள்விப்பட்டு கேட்டிருக்கிறேன். அதை என்னுடைய புள்ளி பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். எனவே அவர்கள் ஓதுவார்கள், நான் மரணித்தாலும் அவர்களுக்கு எந்த பஞ்சமும் வராது. பாருங்கள், எப்படிப்பட்ட விஷயம் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். நமது பெண்களுக்கு நாம் இதை சொல்லிக் கொடுக்க வேணும். இது ஓதினால் உங்களுக்கு பஞ்சம் வரமாட்டான்னு சொல்லிக் கொடுக்கணும். தேவையில்லாமல் நாம் அதை இதை கட்டி கொடுக்காம சொல்லாமல் இந்த விஷயங்களை படித்து கொடுக்கணும். அடுத்த சூரத்து தான் அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக், நாங்கள் உங்களுடைய நெஞ்சை விரிவாக்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிற அந்த விஷயம். அதை சொல்லுகின்றார்கள். இமாம் கசாலி அவர் சொல்லுகின்றார், அஜிப்து லிமன் இபுத்திலிய பில் ஃபக்ர் வலம் யக்ர சூரத்து அலம் நஷ்ரா. அலம் நஷ்ரா ஓதாமல் ஒருவர் சோதிக்கப்படுகிறார் என்றால் எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது சொன்னார்கள். சில சாலியங்கள் சொல்லுகின்றார்கள், அது என்ன செய்வான்னு சொன்னால் ரிசுக்கை லேசாக்கி கொண்டாருமாம். அதே போல் அவருடைய உள்ளத்தை விரிவாக்குமாம், அதுபோல் கஷ்டத்தை நீக்குமாம், லேசான முறையில் சோம்பல் இருந்தால் நீக்கி இபாதத்தில் அவருக்கு ஆசை ஊட்டுமாம் அப்படின்னு சொல்கிறார்கள். அது என்ன சொல்ல சொன்ன அவர், இதா தாவம அல கிராஅத்திஹா பி இஹ்லாசின் வசிதுக்கு நீயத்தின். எப்படி ஓத முடிச்சேன்னா அவர் அந்த அந்த அலம்சாக மிக பக்தியோடு, என்ன அல்லாஹ் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு, பயபக்தியாக இஹ்லாஸாக மன தூய்மையோடு ஓதினால் நிச்சயமாக அவருக்கு ரிசுக்கு கிடைக்கும், சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடலாம், எல்லாத்திலையும் பரக்கத்து கிடைக்கும். எனவே நாம் செய்ய வேண்டிய என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு இரவும் நாம் ஓதுகின்ற ஓதலு கூட சூரத்துல் வாக்கியா ஓதிக்கொள்ள வேண்டும். அலம் நஷ்ரஹ லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கல லஹரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரகத ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப் என்ற சூரத்தை நாம் ஓதிக்கொண்டு.